நேற்று நான் கொடிசியா போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய முயல் எக்ஸ்போவில் வந்து நான் ஒரு ஒரு மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, சரி ஒரு ஒன் ஹவர் வந்து இங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். உண்மையாகவே நம்பவே முடியல. உண்மையாகவே இது நர்சரியா இல்லை நான் வந்து ரோஸ் கார்டனுக்கு வந்திருக்கேனா, கொடைக்கானல் இல்லை ஊட்டிலாம் ரோஸ் கார்டன் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அங்கே வந்திருக்கேனா அப்படின்னே தெரியல. அந்தளவுக்கு வந்து அங்கே வந்து நிறையா ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ், அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றி பார்த்தேன். சரி ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சரி பார்க்கலாம். எனக்கு ஆக்சுவலி கொடிசியா வந்தவங்களுக்கெல்லாம் அந்த ஒன் டேவே பற்றிருக்காது சுற்றி பார்க்குறக்கு. ஆனால் ஃபைவ் டேஸ் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஃபைனல் டே தான் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா அந்த இட்லி பூலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லோ கலரு, பிங்க்கு, அந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு மூணு இன்டோர் பிளான்ட் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஆஃபீஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட் டேவே போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். கண்டிப்பாக போய் அங்கே பாருங்கள், நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா அப்படின்னு நான் கண்டிப்பாக வீடியோ போட்டிருப்பேன். நான் அப்போ கூட யோசித்தேன், சே எண்ட் ஆஃப் the டே போயிட்டு கடைசியாக வீடியோ போடுறோமே அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் அதை ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லை, அக்ரி சம்மந்தப்பட்ட எல்லாமே எல்லாமே வந்து எக்ஸ்போவில் வச்சுருந்தாங்க. மாடு, ஆடு எல்லாமே இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்டு. நான் இதில் தான் ஒரு ரெண்டு கலர் வாங்கினேன். சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லுமே சூப்பராக இருந்துச்சு. செவ்வந்திலே வந்து குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த செவ்வந்தி தான் இது. உண்மையாகவே எங்கள் உண்மையாக நான் வந்து ஏதோ ஒரு ரோஸ் கார்டனுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு அங்கே போயிட்டு. ரெண்டு மூணு மணி நேரம் அங்கே போனதே எனக்கு டைம் போனதே தெரில அப்படி தான் நான் சொல்லுவேன். ஆனால் நம்ம கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தோம் அப்படின்னா சமாளிக்கவே முடியாது. தனியாக போனோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு வரலாம். ஸோ கிட்ஸோடு போயிருந்தால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அங்கே அடிக்கிற வெயிலெல்லாம் வச்சு சமாளிச்சிருக்கவே முடிஞ்சிருக்காதுங்க. இன்னும் பாருங்கள், நிறைய ட்ரீயோட வீடியோலாம் எடுத்திருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.